நம்மளாம் யாரு? அழைக்கப்பட்டிருக்கோம். சரியா? ஆண்டவருடைய சுபாவம் என்னன்னா, அவர் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர். இயேசு கிறிஸ்துவை குறித்து பைபிள்ல சொல்லுது, அவர் எங்கும் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். எல்லாருக்கும் கவனிக்கிறீங்களா? தம்பி இங்க கவனி.
ஏங்க கவனி.
ஆண்டவர் இயேசு எல்லாருக்கும் நன்மை செய்தார். அவர் இங்க கவனிங்க, யாருக்கு தீமைக்கு அவர் தீமை செய்யவில்லை. சரியா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாருக்கும் அவர் தீமை செய்யல. ஆனால் அவருக்கு நிறைய தீமைகளை செய்தார்கள். ஆனால் அவர் யாருக்கும் தீமை ஒரு காலமும் செய்யவில்லை. அதுதான் நமக்கு முன்மாதிரி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு முன்மாதிரி. அந்த பைபிள்ல உள்ள வசனம் தான் சொல்லுது, ஒருவனுக்கும் சொல்லுங்க தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். ரோமர் 12:17. நம்ம நன்மை மட்டும் செய்யணும்னா நம்ம என்ன செய்யணும்? எல்லாருக்கும் இந்த சிறுவையே தம்பி இங்க கவனி, இந்த சின்ன வயசுல நம்ம புரிஞ்சுக்கிடணும், நான் தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்வேன். நான் எனக்கு யாராவது கெட்டது செஞ்சாங்கன்னா நானும் அவங்களுக்கு கெட்டது செய்ய மாட்டேன். யாராவது என்னை என்ன செய்து எனக்கு தீமை எவ்வளவு செய்தாலும் நான் அவர்களுக்கு தீமை என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்.
டேய் டேய்.
நன்மையை மட்டும்தான் செய்வேன்னு சொல்லி எல்லாம் கை வைத்து சொல்லுங்க. எல்லாம் கை வைத்து ஜெபம், எல்லாம் மண்டி போடுங்க பார்க்கலாம். எல்லாம் மண்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க. பரலோக தேவனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நாங்க ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்ய எனக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய மனதுல பழிக்கு பழி வாங்குகிற எண்ணங்கள் வரக்கூடாது. தீமைக்கு தீமை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும் வரக்கூடாது. நான் நல்ல பிள்ளையாக வாழ எனக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க, நன்மை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.